Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
கடந்த முறை ஆட்சி செய்த அதிமுக ஒட்டுமொத்த மாநில உரிமைகளையும் மத்திய அரசிடம் அடகு வைத்து விட்டதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் வைரவன்பட்டியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சி நிர்வாகிகள் 1500 பேருக்கு பொற்கிளி வழங்கிய பின் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கடந்த 9 ஆண்டுகளா குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாட்டை மட்டும் மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நம்மளை வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில அனைத்து 8 வருட 2 ஆண்டுகளுக்கு முன்பு 8 வருட அதிமுக ஆட்சியில அனைத்து மாநில உரிமைகளையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் நாம கட்டுகின்ற வரிப்பணம், ஒன்றிய அரசுக்கு 1 ரூபா வரிப்பணம் கட்டணும்னா நமக்கு ஒன்றிய அரசு திருப்பி தரது எவ்வளவு தெரியுமா? வெறும் 28 காசு. நாம கொடுக்கறது 1 ரூபா, அவங்க நமக்கு திருப்பி தர்றது வெறும் 28 காசு. அனைத்து கார்பரேட்டுகளுக்கான அரசு தான் ஒன்றிய பாஜக அரசு. வேலை வாய்ப்பு உருவாக்கி தரேன்னு சொன்னாங்க. 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் 2 லட்சம் பேர் கூட வேலை வாய்ப்பு உருவாக்கி தரல. ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தோம்னு தெரியுமா சொன்னாரு? 2020 இந்தியாவை வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன்னு சொன்னார். இப்ப திருப்பி அதையே சொல்றாரு, 2047ஆம் ஆண்டு நான் வல்லரசு நாட்டை மாத்தி காட்டுவேன் அப்படின்றார். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில பள்ளிக்கூடத்திற்கு வரும்பொழுது பசியோடு இருக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் தினம் தினம் பயன்பட்டு இருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்பொழுது காலையில் சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் சோகத்திலே அனுப்புவாங்க, பையனை எவ்வளவு சீக்கிரம் அனுப்புறமே, பசியோடு அனுப்புறமே, சாப்பிடாம போறானே அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தைரியமா சந்தோஷமா மகிழ்ச்சியா பள்ளிக்கூடத்திற்கு குழந்தைகளை அனுப்பிச்சிக்கிறாங்க. என்னுடைய குழந்தையை பார்க்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசருக்கு என்னுடைய குழந்தையை நம்முடைய முதலமைச்சர் பார்த்துட்டாரு. காலையில அவன் பள்ளிக்கூடத்திற்கு போனா அவனுக்கு தரமான உணவு கொடுக்கப்படுகிறது, உணவு சாப்பிட்டு தான் அவன் படிக்கிறதுக்கு போறான் அப்படின்னு மகிழ்ச்சியோடு.